அப்போது ilayaraja மாதிரி ஒரு பெரிய ஐக்கான்கள் வரும்போது சாதி அடிப்படையில் அவங்களுடைய மேலே வந்து பார்வை போயிடும். ilayaraja வந்து நீங்கள் வந்து இசைக்கே ராஜாவாக இருந்தாலும் சொல்லுவாங்கல்ல, நீங்கள் டெல்லிக்கே ராஜாவாக இருந்தாலும் இதுதான் நிலைமை. பல கோயில்களில் இந்த மாதிரியான வந்து ஏற்றத்தாழ்வு பின்பற்றப்படுது. இப்போ ilayaraja வந்து புறந்தள்ளப்படுறார். எந்த அடிப்படையில்? சாதி அடிப்படையில். இது கன்ஃபார்ம். ilayaraja மட்டுமே கிடையாது, இன்னும் பிற இப்போ ilayaraja வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், அதனால் அவரை வந்து புறந்தள்ளிட்டாங்க. அப்போ வந்து ஒரு நாயக்கரோ இல்லை முதலியாரோ போயிட முடியும்னா கிடையாது. நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து இவர் ஜனனி ஜெகமணின்னு சொல்லிட்டா மட்டும் இவரை விட்டுருவாங்களா? கோயில் வந்து கருவறையில் நுழையிறதை தடுக்கலாம், அல்லது வந்து artha mandapam த்தில் நுழையிறதை தடுக்கலாம். ஆனால் வந்து இவருடைய பாடல்கள் வந்து செவியில் நுழையுது இல்லையா? அந்த இறைவன் இருந்தால் அந்த இறைவனுடைய காதலே வந்து செவிகளில் வந்து அது நுழையும். ஒருவேளை கல்லாக இருந்தால் அது நுழையாது. மனதளவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ilayaraja வுக்கு உண்டுன்றதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். உங்கள் பிள்ளைங்களாம் எப்போ தருதலை ஆயிடுச்சுங்க. நான் சொல்கிறேனே, அவங்களும் தனித்தனியாக முடிவு எடுக்கிறான். இதில் வந்து இவங்க கேட்டெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களா இவங்களை கேட்டால் வந்து டைவர்ஸ் பண்ணுறானுங்க, இவங்களை கேட்டால் வந்து அதெல்லாம் கிடையாது. அவனுக்கு தனித்தனியாக வந்து இங்கே ஏதோ நீங்கள் ஏதோ உங்களை பற்றியோ இல்லை மற்றவங்களை வச்சு கிடையாது, இங்கே தனித்தனியாக முடிவு எடுக்கிறானுங்க எல்லாருமே.
ரியலோ நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ். நலமாக இருக்கும் தமிழ்.
srivilliputhur andal கோவிலில் வந்து ilayaraja கருவறைக்குள்ள சாமி தரிசனம் பண்றதுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் வந்து அனுமதிக்கல.
ம்
இது கூட சேர்த்து விடுதலை 2 திரைப்படத்தினுடைய ஒரு ப்ரோமோ, என்ன மாதிரி ஒரு ஆட்கள் வந்து தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்ததுனால தான் உன்ன மாதிரி ஆளுங்கள்லாம் பேண்ட் ஷர்ட்டை போட்டுட்டு வந்து உக்காந்துருக்கீங்க, திங்கிற சாப்பாட்டையும் பேசுகிற மொழியையும் மாற்றிட்டா நீ வேற ஆளாக மாறிடுவியா அப்படிங்கிற ஒரு ப்ரோமோவும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
இது ரெண்டு விஷயத்தையும் ஒத்து பொய்யா பார்க்கறதா இல்லை வெவ்வேற மாதிரி பார்க்கறதா என்ன?
இல்லை, இந்த வசனம் வந்து அந்த படத்தில் வந்து படம் வந்த பிறகு தான் முழுமையாக தெரியும். ஆனால் கிட்டத்தட்ட இதுதான் மனிதனுடைய ஏற்றத்தாழ்வை சொல்லுது, சரிங்களா? அது வந்து சாதி அடிப்படையில் இருக்கலாம், அல்லது வந்து பொருளாதார அடிப்படையில் இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு விஷயம் சொன்னது என்னென்னு கேட்டால், எங்களை போன்றவர்கள் வந்து
தண்டவாளத்தில்
தண்டவாளத்தை தலை வச்சதுனால தான் உங்களை மாதிரி ஆட்கள் வந்து இந்த நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறது. ஒரு கேட்டால் மனிதனுடைய ஏற்றத்தாழ்வு அது சாதி அடிப்படையில் கூட இருக்கலாம், அந்த வசனம் வச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். இது வந்து காலம் காலமாக இருக்குது தான். இன்றைக்கி ilayaraja அவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்துருக்குன்னா கடந்த காலத்துலேயும் வந்து பலருக்கும் நடந்திருக்கு, கண்டிப்பாக நடந்திருக்கு.
ஜனாதிபதிக்குமே நடந்திருக்கு.
சட்டையை காட்டி வச்சுட்டு வரணும்னு சொன்னது ஏன் நம்ம ஒரு காட்சியை பார்த்துருக்கோமே. குடியரசுத் தலைவர் வந்து எங்கே நிற்கிறாங்க, அஸ்வினி வைஷ்ணவ் எங்கே இருக்கிறாருன்றது நம்ம பார்த்தோம். அவர் அமைச்சர், ரயில்வே அமைச்சர். ஸோ எதுக்கு இதுனா, இது காலங்காலமாக அந்த ஏற்றத்தாழ்வு, சாதிய ஏற்றத்தாழ்வு இருக்குது. அதை தாண்டி வந்து இது இந்த விஷயத்தில் என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டால், அந்த கோயிலில் வந்து கருவறைக்கு முன்னாடி ஒரு மண்டபம் இருக்கும். எல்லா கோயிலுமே இருக்கும். கருவறைக்கு முன்னாடி ஒரு மண்டபம். அந்த மண்டபத்துக்கும் வெளியில தான் நின்று தரிசனம் பண்ணுற மாதிரி சில கட்டமைப்புகள் இருக்குது. பல கோயில்களை நான் பார்த்துக்கலாம். நான் இந்த கோயில் மட்டுமே இல்லை, பல கோயில்களை நான் பார்த்துப்பேன். எனக்கு அந்த கேள்வி வரும் தான், ஏன் இங்கே அனுமதிக்கூடாதா நம்மளை, அங்கே மட்டும் சில பேர் மட்டும் போகிறாங்களே, எப்படி போகிறாங்க? இன்னும் சொல்லப்போனால் வந்து அங்கே வந்து கருவறையிலே இருக்கிறவனும் அவனும் மனுஷன் தானே. சரி, இப்படியான கேள்வியெலாம் நமக்கு வந்து மனசுக்குள்ளே வரும். இந்த பிரச்சனைக்கு தான், இந்த தொல்லைக்கு தான் நம்ம வந்து இந்த கோயில்களுக்கு பெரும்பாலும் வந்து இந்த பெரிய கோயில்கள் இருக்குல்ல, அந்த கோயில்களுக்குள்ளே நம்ம கோயிலுக்கே போகிறதில்ல. இப்போ எனக்கு வந்து இறை மறுப்பு கொள்கை இருக்குது ஏற்படுன்ற வர, ஆனால் பொதுவாகவே வந்து கேட்டால் இந்த மாதிரியான காட்சி நம்ம வந்து பொதுவாக நம்ம பார்க்குறோம். கோயில்கள் உள்ளே போகும்போது கேட்டால் அங்கே ஸ்டெப் வைக்கிறது, இந்த ஸ்டெப் வரைக்கும் இவங்க போகலாம், அந்த ஸ்டெப் வரைக்கும் அவங்க போகலாம். தாண்டி பணம் கொடுத்தா யார் வேணால் எங்கே வேணால் போனாலும் சில கோயில்கள் இருக்குது. பணம் கொடுத்தா கிட்ட கொண்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கருவறைக்கு உள்ளே கூட வந்து சேர்க்குற இடங்கள்லாம் இருக்குது.
எப்போவும்.
ஆமாம் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. இங்கே வந்து ஐதீகன்ற பேரில் வந்து இது காலங்காலமாக வந்து கேட்டினா வரக்கூடிய ஒரு விஐபி வர்றாருன்னா சாதாரண மனிதர்கள் கூட அவங்களுக்கு தெரியாது என்ன சாதின்றது தெரியாது. அப்போது ilayaraja மாதிரி ஒரு பெரிய ஐக்கான்கள் வரும்போது சாதி அடிப்படையில் அவங்களுடைய மேலே வந்து பார்வை போயிடும். இது வந்து கேட்டால் வந்து ஐதீகன்னுவானுங்க. இது வந்து ஆனால் இது வந்து ilayaraja வந்து நீங்கள் வந்து இசைக்கே ராஜாவாக இருந்தாலும் சொல்லுவாங்கள்ல, நீங்கள் டெல்லிக்கே ராஜாவாக இருந்தாலும் இதுதான் நிலைமை. பல கோயில்களில் இந்த மாதிரியான வந்து ஏற்றத்தாழ்வு பின்பற்றப்படுது.
சார், இந்த ஒரு இடத்துல இப்போ நார்மலாக வந்து ilayaraja வந்து என்ன சமூகத்திலேருந்து வந்தார் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே அறிஞ்ச ஒரு விஷயம். அவரோட பிஹேவியர் டோட்டலாக வந்து ஒரு பிராமின் சமுதாயத்தை சேர்ந்தவர் மாதிரி தான் தன்னை வந்து போர்ட்ரேட் பண்ணிக்குவார்.
கண்டிப்பாக
அதோட ஒட்டி தான் இந்த வசனம் வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கா?
இல்லை, உண்மைதானே சார். சார் முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். முதல்ல ஏற்றத்தாழ்வு சாதியில் மட்டுமே கிடையாது, சாதியை தாண்டி பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்குது, புகழ்லையும்
ஆனால் விஜய் ilayaraja பொருளாதாரத்தை தாழ்ந்தவர் கிடையாது.
நிச்சயமா. நான் ஆனால் அதான் நான் இப்போ ilayaraja வந்து புறந்தள்ளப்படுறார். எந்த அடிப்படையில்? சாதி அடிப்படையில். இது கன்ஃபார்ம், இது கன்ஃபார்ம். ilayaraja மட்டுமே கிடையாது, இன்னும் பிற இப்போ ilayaraja வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், அதனால் அவரை வந்து புறந்தள்ளிட்டாங்க. அப்போ வந்து ஒரு நாயக்கரோ இல்லை முதலியாரோ போயிட முடியும்னா கிடையாது.
அவங்களுக்கும் இதே ரூல்ஸ் தான்.
இதே நிலைமை தான். அங்கே தான் நான் சொன்னேன், குறிப்பிட்ட ஒரு சமூகம் தாண்டி போக முடியாது.
அப்படி இருக்குது, சாதிய கட்டமைப்பு அப்படி இருக்குது. இதுதான் ஒன்று. கேட்டால் வந்து ஐதீகத்தை நாங்கள் பின்பற்றுறோம், காலங்காலமாக இருக்கிற வந்து அந்த மத சடங்கு சம்பிரதாயத்தை நாங்கள் வந்து பின்பற்றுறோம், கோயில் வழிபாட்டு முறைகளில் இருக்கிற அந்த படிநிலைகளை நாங்கள் பின்பற்றுறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் அடிப்படையில் வந்து ilayaraja மட்டுமே கிடையாது, நீங்களோ இல்லை நானோ போனாலும் அதுதான்.
எந்த ராஜாவுக்கா இருந்தாலும்.
ஆமாம், எந்த ராஜா போனாலும் அதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாதி அடிப்படையில் வந்து ilayaraja பிறந்தலன்னா உண்மை. ஆனால் ஒடுக்கப்பட்ட இனத்தை சார்ந்தவர்ன்றதுக்காக மட்டுமே கிடையாது, ஒடுக்கப்பட்ட இனம் இடைநிலை சாதி போனாலும் இதான் நிலைமை
இல்ல, அவர் வந்து ஒரு இசையமைப்பாளர் மட்டும் இல்ல, ராஜ்யசபாவில் ஒரு எம்பியா இருக்காரு.
இருக்கட்டும். அதான் நான் சொல்றேன், டெல்லிக்கே நீ ராஜாவாயிரேன், டெல்லிக்கே நீ ராஜாவாக இருந்தாலும் அந்த உங்களுக்கு வந்து அந்த அந்த குறிப்பிட்ட அந்த பிராமண சமூகத்தை சார்ந்து வந்து வேற யாரும் போயிட முடியாது. அவங்க வந்து பிறப்பால் அதான் சொல்கிறேன் இப்போ உங்களுக்கு, நீங்கள் வந்து சாதிய ஏற்றத்தால் காலங்காலமாக இருக்குல்ல பிறப்பால், அதனால அது வந்து இதுதான் உண்மை.
ம். இப்போ ஒரு பிராமின் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நபர் சாதாரண ஒரு நபரா இருந்தாலும் உள்ள போலாம்.
உள்ளே போகலாம். அதுக்கான என்ன சொன்னேன்னா ஸ்லோகங்களை கற்றுக்கிட்டு அந்த மந்திரங்களை கற்றுக்கிட்டு இவங்கெல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களாம் போவாங்க சார். இதெல்லாம் வந்து இது அதான் நான் சொல்கிறேன்ல, இது கடந்த வந்து சபரிமலையிலே இந்த மாதிரியான சிக்கல்லாம் வந்தது. இங்கே ஒவ்வொரு இறைவனை வணங்குறதுல கூட ஒரு படிநிலை வச்சுருக்கிறான். இந்த இடத்துல நீ இருக்கணும், இந்த இடத்துல நீ இருக்கணுன்றது இருக்குது. இது வந்து காலங்காலமாக இருக்குது. நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து இவர் ஜனனி ஜெகம்னின்னு சொல்லிட்டா மட்டும் இவரை விட்டுருவாங்களா?
ஜெகம்னி.
என்ன ilayaraja வில் ஒரு விஷயம் முடிஞ்சுது, எல்லாருடைய காதுகளை மூட முடியாது. இது ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து வந்திருந்தாலும் ilayaraja அவர் பாடின பாட்டு வந்து செவிகளை நுழையிறதுல ஒன்றும் தடுக்க முடியாது. அங்கே இறைவனுடைய செவிகளை அந்த பாடல் நுழையுதோ இல்லையோ, அங்கே இருக்கக்கூடிய வந்து அந்த ஆதிக்க சக்திகளோட காதுகளில் வந்து அந்த பாடல் நுழையிறத தடுக்க முடியாது. கோயில் வந்து கருவறையில் நுழையிறதை தடுக்கலாம், அல்லது வந்து artha mandapam த்தில் நுழையிறதை தடுக்கலாம். ஆனால் வந்து இவருடைய பாடல்கள் வந்து செவியில் நுழையுது இல்லையா, அந்த இறைவன் இருந்தால் அந்த இறைவனுடைய காதுல வந்து செவிகளில் வந்து அது நுழையும். ஒருவேளை கல்லாக இருந்தால் அது நுழையாது. ஆனால் அங்கே வழிபாடு இங்கே தடுக்கிறான் பார்த்தீங்களா, இவரை தடுக்கிறான், ilayaraja வை தடுக்கிறான் பாருங்க. அவனுடைய காதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவனுக்கு என்னதான் தடுத்தாலும் அது வந்து அந்த பாடல் வந்து நுழையும். எண்ணற்ற பல பாடல்கள், ஆன்மீக பாடல்கள் வந்து இறை சம்பந்தமான பாடல்கள் வந்து இறைவணக்க பாடல்கள் நிறைய பாடியிருக்கிறார் ilayaraja. மிகப்பெரிய லெஜெண்டு தான், வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து சாதிய அடிப்படையில் தான் அவர் தடுக்கப்பட்டிருக்கிறார், அது கன்ஃபார்ம்.
ஓகே சார், இன்னைக்கு நடந்த அந்த ஒரு சம்பவத்துல அவங்க சைட்லேருந்து குறிப்பிடக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, வரவேற்பு விதிமீறலை வந்து மீறிட்டாரு, அதனால தான் நாங்கள் உள்ள உள்ள அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது வந்து நார்மலாக சொல்லப்படக்கூடிய ஒரு காரணமா, இல்லை உண்மையாகவே உள்ள விட்டுறதுக்கு விருப்பம் இல்லாமல் சொல்லப்படக்கூடிய காரணமா?
இல்லை இல்லை, இது வந்து விதி. அந்த விதினா யார்? அந்த விதியை உருவாக்குறது யார்? வரவேற்பு விதின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த விதியை உருவாக்குறது யார் சார்? கவர்மெண்ட்டை ரூல் போட்டு கொடுக்குது.
நான் கேட்குறேன், இந்து அறநிலையத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியான விதிகள் வகுக்கப்பட்டிருக்குமா? கிடையாது. அங்கே இருக்கிற அவங்க அந்த லோக்கல் பாடின்றாங்க, அவங்க தான் லோக்கல் பாடி. என்ன தான் இந்து அறநிலையத்துறையாக இருந்தாலும் அங்கே லோக்கல் பாடி தான். அங்கே நீங்கள் வந்து அமைச்சரே உள்ளே போனாலும் வந்து அவங்க அனுமதிக்க முடியாது, அவங்க முடிவெடுக்கிறது தான். இது வரைக்கும் தான் நிற்கிறோன்னா அதை தாண்டி போக முடியாது. இதுதான் உண்மை. நீங்கள் அதிகாரத்துக்கு உட்பட்டவராக. அதனால தான் நான் டெல்லிக்கே ராஜான்னு சொல்லிட்டேன். இவர் தமிழ்நாட்டுக்கே இந்து அறநிலையத்துறைக்கே அமைச்சராக இருந்தாலும் சேகர் பாபுக்கும் இதுதான் நிலைமை, ilayarajaவுக்கும் இதுதான் நிலைமை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாதிய வழிபாட்டு முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சடங்கு சம்பிரதாயம் எல்லாமே வந்து கேட்டினா அந்த கோயில்களை பண்ணக்கூடிய அத்தனை பேருமே வந்து கேட்டினா வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு வந்து சமூகத்தை சார்ந்தவராக இருக்காங்க. இதில் மேல் ஜாதி கீழ் ஜாதினா நான் சொல்ல முடியாது. அந்த பார்ப்பனர்கள்கிட்ட அது வந்து இல்லை தான் இப்படி சொல்லலாம். ரொம்ப நாங்கள் பார்ப்பனர்னால் சில பேர் கொதிச்சு எழுந்துருவானுங்க அப்படியே. இல்லை பிராமணர்கள் இவங்ககிட்ட தான் இருக்குது
இல்ல, அவரே ஒரு பிராமின் மாதிரி தானே சார் இருக்காரு. அதாவது ilayaraja
சார். தோற்றம் வச்சுட்டா போதுமா சார்? இங்கே தோற்றம் முக்கியம் கிடையாது இல்லை. நீங்கள் மீசை எடுத்துட்டா சொல்லுவாங்கல்ல, மருள் வச்சுட்டா ரவுடி, மருள் எடுத்துட்டா ரவுடி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீசையை வைக்கிறதும் மீசையை எடுத்துக்கிறதும் ஏன் எவ்வளோ பெரிய பிராமணர்கள் மீசையை வச்சுக்கலையா என்ன? அதெல்லாம் கிடையாது. அங்கே வந்து பிறப்பால் அவங்க வந்து வச்சுருக்கிறாங்க. இவங்க தான் சொல்லிட்டு சூத்திரன் சத்திரன் சத்திரியன் இப்படியான ஒரு இது வச்சுருக்கானுங்க. இங்கே அந்தணன் சொன்னாலே இங்கே அர்த்தம் வேறு மாதிரி இருக்குது, சரிங்களா? எல்லாம் பிராமணன் நினச்சிக்கிறான், சரிங்களா? இதெல்லாம் வந்து நிறைய ஆழம். அதனால தான் நான் இந்த சர்ச்சைக்குள்ளேயே நான் சில நேரங்களில் தவிர்க்கிறது இந்த இறை சம்பந்தமான பேச்சுக்களை. அதுக்காக நீங்கள் கோயிலில் போகிறீங்க, நீ விபூதி வச்சிருக்கேன்னு கேட்டான், இது வந்து கூட நம்மளோட சேர்ந்து இணைஞ்சு வாழறவங்களுடைய நம்பிக்கை. பல கோயில்களை தமிழ் நான் பார்த்துருக்கேன். மனசு கொதிச்சு தான் நான் வருவேன். ஏன்னா அங்கே நடக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து அது அநீதியாக தெரியும். ஆனால் புழுக்கத்தோடு வரும். எனக்கு கோயிலுக்கு போகாமல் இருந்தேன்னா நான் நிம்மதியாக இருப்பேன். கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா நிம்மதி இழப்பேன் நான். ஏன்னா அங்கே அந்த மாதிரி சில காட்சி, இதெல்லாம் ரொம்ப ஓல்டு. இதெல்லாம் இது காலங்கள் நிறைய இப்போ சொல்ல முடியும். அந்த காளஹஸ்தின்னு ஒரு கோயில் இருக்குல்ல, அங்கே போய் பாருங்கள், அட்டகாசத்தை. பணம் இல்லாமல் எதுவும் நடக்காது.
கோயில் பேரையும் மென்ஷன் பண்ணிட்டீங்க.
ஆமாம், நான் சொல்கிறேனே, பணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. பணம் கொடுத்தீங்கன்னா கிட்ட கொண்டு போய் விடுவான்.
கருவறைக்குள்ளே யாரா இருந்தாலும்,
ஆமாம், அந்த பணம் எத்தனை பேர்கிட்ட வருது?
அது யாரா இருந்தாலும்.
ஒரு மீன் கடையிலேருந்து வந்திருக்கும் அந்த பணம். வந்திருக்குமா? வந்திருக்குமா? மீன் கடையிலேருந்து வந்திருக்கும். நான் கேட்குறேன், அந்த மீன் கடையிலேருந்து வந்த பணம் வந்து என் பாக்கெட்டில் வந்திருக்கும். அப்போ நான் அந்த கோயில் உண்டியில் கொண்டு போய் போடுறேன். அப்போ அந்த பணத்தை மட்டும் ஏற்றுக்குது இல்லை இந்த சாமி?
அப்போ அந்த பணத்திற்கு ஜாதி கிடையாது.
அதுதான். பணம் எங்கேருந்தெல்லாம் வருது சார்? இங்கேருந்து வருது, உள்ளேருந்து லங்கோட்டாலேருந்து எடுக்கிறான், கோமணத்துலேருந்து எடுக்கிறான், மீன் கடையிலேருந்து எடுக்கிறான், எல்லா இடத்துலையும் பிராந்தி ஷாப், ஒயின் ஷாப்லேருந்து எல்லா இடத்துலேருந்து அந்த பணம் எத்தனை இடம் மாறி மாறி வருது.
ilayarajaட்ட இல்லாத பணமா?
அதை தான் நானும் சொல்கிறேன். எங்கேருந்து வந்தாலும் பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது. அது வந்து கோயிலுக்குள்ளே போகலாம், அந்த பணத்தின் மூலமாக என்ன வேணால் அந்த கோயில் திருவிழா பண்ணலாம்.
இல்ல, இவர்கிட்ட பொறுத்த வரைக்கும் பணம் இருக்கு, பவர் இருக்கு.
ஆனால் அங்கே வந்து எல்லாம் இருக்குது. ஆனால் சாதின்னு ஒன்று இருக்குல்ல, சாதின்னு ஒன்று இருக்குல்ல, பணத்துக்கு ஏதாவது சாதி இருக்கா சார்? எல்லா சாதியிலும் புழங்குது அந்த பணம். பணத்துக்கு சாதி இல்லை, ஆனால் மனுஷனுக்கு சாதி இருக்குது. மனுஷன் சம்பாதிக்கிற பணத்துக்கு சாதி கிடையாது. அதான் நான் சொன்னேன், நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா கொண்டு போய் கருவறைக்கிட்டே விட்டுருவானுங்க அவனுங்க. அதெல்லாம் செய்வானுங்க. என்ன யாரும் பார்க்கக்கூடாது, வீடியோ எதுவும் இருக்கக்கூடாது. இதே பணம் கொடுத்து பாருங்க, இதே கோயிலில் அதை மட்டும் பார்க்க மாட்டாங்க. மற்ற நேரங்களில் வந்து கேட்டால் இந்த மாதிரி பொது இடங்களில் பொது இதில் இதே ரகசியமாக சொல்லுங்கன்னா கொண்டு போயிட்டு ரகசியமாக கொண்டு போயிட்டு ரகசியமாக சாமி கும்பிட முடியுமா? முடியாது. இதெல்லாம் பண்ணுவானுங்க. பணம் வந்து இங்கே ஆல்வேஸ் அல்டிமேட். அதெல்லாம் செய்வானுங்க. பணம் வாங்கின்னு எல்லா கோயிலையும் வந்து பணம் வாங்கிட்டு தான் வந்து எல்லாமே பண்ணுறானுங்க. பூஜை பண்ணுறானுங்க, சிறப்பு பூஜை. டிக்கெட்டே வச்சுட்டு இருக்கிறாங்க சார். வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா டிக்கெட்னா ஜென்ரல்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து 100 ரூபானா வந்து கேட்டால் இதுவே ஒரு ஏற்றத்தாழ்வு தானே அங்கே. 10 ரூபா கொடுத்தா ஒரு வருஷம், 50 ரூபா கொடுத்தா ஒரு வருஷம், 100 ரூபா கொடுத்தா ஒரு வருஷம். தனியாக நீ வந்து பிளாக்ல எதுவுமே நைட்டோட நைட்டாக எதுவுமே கொடுத்துட்டு நாளைக்கு வராங்க ஒரு ஃபேமிலி வராங்கன்னு சொன்னால் கொண்டு போய் கிட்ட நிற்க வச்சிருவான். இது சாமி கிட்டே உட்காந்துக்கலாம், பக்கத்துலேயே உட்காந்துக்கலாம்.
Okay sir. Sir, இந்த ஒரு இடத்துல இப்போ நம்ம முதல்ல பேசின மாதிரி வந்து ஒரு பிராமின் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் வந்து ilayaraja அவர்கள்.
ம்
இப்போ இது கூட வந்து விடுதலை 2 திரைப்படத்தினுடைய அந்த ப்ரோமோவும் ட்ரெண்ட் ஆகுது அப்படிங்கிறப்போ, அப்போ வந்து இதை பார்த்தாவது ilayaraja அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் அந்த ப்ரோமோ போட்டு மேலே அந்த பதிவே வந்து Twitter ல வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்போ ilayaraja தன்னுடைய மனதளவுல இன்னமும் பிராமின் அப்படிங்கிற மென்டாலிட்டியில இருக்கிறதுனால தான் இதை கம்பேர் பண்ணி போடுறாங்களா?
அப்படி இல்லை, நான் பிராமின்ற மென்டாலிட்டி வந்து இருப்பாரான்னு நினைக்கிறேன். ilayaraja வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உண்டு, அதாவது உயர்ந்தவன்றது உண்டு. அது நீங்கள் பிராமன் நீங்கள் அடையாளம் பண்ணீங்கன்னா அதுக்கு தோற்றம் வேணும் சார்.
இல்லை, அவரோட தோற்றம் அந்த மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட்டு.
தோற்றம்லாம் வச்சுக்கலாம் சார், எல்லாம் தோற்றம் பெரிய விஷயம் கிடையாது. நான் சொல்கிறேன், அது ஒரு தோற்றத்தை வச்சு சொல்ல முடியும். தோற்றத்தை நீங்கள் அப்படி மீசை எடுத்துக்கிட்டு மொட்டையை அடிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு காவி உடை போட்டுக்கிட்டு ஆகிட முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். அது வந்து கிடையாது. மனசு முக்கியம். மனதளவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ilayaraja வுக்கு உண்டுன்றதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அது நான் சொல்கிறேன். இங்கே வந்து ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்கள். இங்கே வலதுசாரி இடதுசாரின்றதை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதில் இடதுசாரினா பல பேர் நினச்சிட்டு இருக்கிறான், கம்யூனிஸ்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்கிறான். அப்படி கிடையாது. இங்கே வந்து நான் எனதுன்னு சொன்னால் அவன் வலது, நம்முடையது அப்படின்னு சொல்லி சொன்னான்னு வச்சுக்கலாம், என்னுடையதுன்னு சொன்னால் அவன் வலது, நம்முடையதுன்னு சொன்னால் அவன் இடது, சரிங்களா? அதுக்கப்புறம் இடதுசாரி இவங்கெல்லாம் இடதுசாரி, இடதுசாரி உள்ளவங்களாம் இவங்கெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட் தான் கிடையாது. அது யார் சொன்னாலும் சரி, நம்முடைய இதுன்னு யார் சொன்னான்னா அது ஒரு பொது உடைமை. அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுதான் வந்து அவனுடைய அடையாளமாக இருக்கும், பொது உடைமை அடையாளம். என்னதுன்னு சொன்னான்னா அது சுயநலம்ன்றது அடையாளம், சரிங்களா? இங்கே வலதுன்றது அதுதான், இடதுன்றது இதுதான். ஆனால் இதை வச்சு நீங்கள் கம்யூனிஸ்ட் சொல்லலாம். ஆனால் வந்து ilayaraja வுடைய அவங்களுடைய பிரதர் வந்து பாவலர் வரதராஜன் வந்து இவருடைய மூத்த அண்ணன், சரிங்களா? அவர் வந்து உங்களுக்கு தெரியும் வந்து ilayaraja 3 சகோதரருக்கு மூத்த சகோதரர். அவர் வந்து கம்யூனிஸ்ட் கொள்கையில், இடதுசாரி கொள்கையில் வந்து எல்லா இடங்களையும் வந்து கம்யூனிஸ்டுகள் மேடை மட்டும் கிடையாது, எங்கெல்லாம் வந்து பொது உடைமை பேசுகிறாங்க அங்கெல்லாம் வந்து அவருடைய மேடையில் அவர் பயணிச்சிருக்கிறாருன்ற அடையாளம் இருக்குது. அது சம்பந்தமாக நீங்கள் சொல்லக்கூடிய இந்த விடுதலை படத்திலோட அடிப்படை வந்து ஒரு காரணகர்த்தாவான அல்லது வந்து கேட்டினா அந்த இன்னும் டிக்ளேர் அவங்க பண்ணல படக்குழு, இருந்தாலும் வந்து கேட்டினா புலவர் தோழர் கலியமூர்த்தியோட கதையை தான் வந்து எடுக்கிறதா சொல்லப்படுது. அப்படி வரும்போது சில காட்சிகள், சில பதிவுகள் அடிப்படை காரணம் அதுதான் சொல்லப்படுது, அவருடைய வாழ்க்கை தான் காரணம். அந்த படத்தில் அந்த கதையை வந்து உருவான அந்த தோழர் கலியமூர்த்தியே என்ன சார் கேட்டினா அவருடைய புத்தகத்தில் பதிவு பண்ணுறாரு. ilayaraja அவர்கள் வந்து புகழ்மிக்கவராக இருக்கிறாரு, உலகம் முழுவதும் புகழ்பெற்றவராக இருக்கிறாரு. ஆனால் என்னுடைய வருத்தம்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது. ஆனால் என்னுடைய வருத்தம்னான்னு கேட்டிங்கன்னா அவருடைய சகோதரர் மாதிரி வந்து வந்து சாமானிய மக்கள்கிட்ட வந்து அவர் விலகி இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறார். யார் சொல்கிறது இதை?
ilayaraja அவர்களுடைய அண்ணன்.
அதாவது புலவர் கலியமூர்த்தி வந்து சொல்கிறார்.
கலியமூர்த்தி, கலியமூர்த்தி.
அவர் வந்து இந்த விடுதலை படத்தோட அடிப்படை வந்து யாருடைய கதைன்னா புலவர் வந்து புலவர் கலியபெருமாள் தான். ஸோ அவருடைய வந்து தமிழ் தேசிய போராளி, அவருடைய கதையை தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கதாபாத்திரத்தை தான் வந்து விஜய் சேதுபதி நடிக்கிறார். அப்படிப்பட்ட வந்து அவருடைய வந்து சுயசரிதையில் எழுதுறாரு. அந்த கலியபெருமாள் என்ன எழுதுறாருன்னா ஒரு லைன் ரெண்டு லைன் எழுதுறாரு. அவருடைய அண்ணனை பற்றி சிறப்பாக எழுதிட்டு தான் சொன்னார். ilayaraja வந்து புகழ்பெற்ற ஒரு இசையமைப்பாளராக இருக்கிறாரு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது. ஆனால் அவர் வந்து சாமானிய மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு சில வரிகளை எழுதுறாரு. ஸோ அப்போது இங்கே வந்து எல்லாருடைய பார்வையும் இருக்குது. ஸோ 2007 அவர் இறந்து போயிட்டாருன்னு வச்சுங்களேன், இன்றைக்கி என்ன நடக்குது? 2024 இருக்குது. அப்போது 20 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அவருடைய பார்வை எப்படி இருந்திருக்குன்னு தோராயமாக வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவருடைய பார்வை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அவர் மட்டும் கிடையாது, பலரும் வந்து அறியப்பட்ட மனிதர் தான் வந்து ilayaraja. இளையராஜாவுக்கு வந்து ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எப்போவுமே உண்டு அவருக்கு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது கேட்டால் ஒரு உரிமை, இப்போ வந்து அவருடைய பாடல்களுக்கு உரிமை
சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்ல, இப்போ சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கிற ஒருத்தர் வந்து தன்னுடைய மகனை வந்து இஸ்லாமியர் மகள் இதுக்கெல்லாம் வந்து
இங்கே எல்லாம் நீங்கள் உங்களுக்கு புரியல போல இருக்கு. இவனுக்கு பிள்ளைங்களாம் எப்போ தருதலை ஆயிடுச்சுங்க. நான் சொல்கிறேன்னே, அவங்களும் தனித்தனியாக முடிவு எடுக்கிறான். இதில் வந்து இவங்களை கேட்டெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களா இவங்களை கேட்டால் வந்து டைவர்ஸ் பண்ணுறானுங்க, இவங்களை கேட்டால் வந்து அதெல்லாம் கிடையாது. அவனுக்கு தனித்தனியாக வந்து இங்கே ஏதோ நீங்கள் ஏதோ உங்களை பற்றியோ இல்லை மற்றவங்களை வச்சு கிடையாது, இங்கே தனித்தனியாக முடிவு எடுக்கிறானுங்க எல்லாருமே. இதில் குடும்பத்தில் அப்பாவை கேட்டால் முடிவு எடுக்கிறான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு, அப்பா கேட்டால் முடிவு பண்ணுறான் மதம் மாறணும்னு சொல்லிட்டு அவனும் தனித்தனியாக இருக்கிறான் இல்லையா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவர் வந்து பிஜேபியில் வந்து இவருக்கு வந்து ராஜ்யசபா எம்பி கொடுத்துருக்காங்க.
ராஜேஷ்
ஏதோ அந்த ஒரு சாயல், ஏதோ ஒரு சார்பு நிலை இருந்ததுனால தானே கொடுக்குறாங்க, எல்லாம் தூக்கி கொடுத்துருவாங்களா பிஜேபியில்? அப்போ அது ஒன்று அவர் மகன்கிட்ட கேட்டால் முடிவு பண்ணார், யுவன் சங்கர்கிட்ட கேட்டால் முடிவு பண்ணுறார். இங்கே ஒரு வயசுக்கு மேலே அவன் தனித்தனியாக முடிவு எடுக்கிறான். ஸோ அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை. இவருக்கு வந்து ஒரு எப்படி கேட்டிங்கன்னா வந்து தன்னை நான் ஒரு உயர்ந்தவன்ற அந்த எண்ணம் உள்ளூர கொஞ்சம் இருக்கும். யார் ilayaraja அது பல மேடைகளை வெளிப்படுத்துகிறத நம்ம பார்க்கணும். இங்கே கைத்தட்டலை சகிச்சிக்க முடியல. இப்போ இந்த இதே விடுதலை படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு போயிருந்தேன், சூரிக்கு கைத்தட்டினாங்க, விஜய் சேதுபதி கைத்தட்டினாங்க, எனக்கு யாரும் கைத்தட்டவே இல்லை உள்ள நுழையும் போதுன்னு சொல்லிட்டு ஒரு காமெடியாக தான் பேசினார். பட் இருந்தாலும் அந்த ஒரு ஒரு அடையாளம் இருக்குல்ல, ஒரு சமூகம் வந்து ஒரு மனிதனை வந்து அடையாளப்படுத்துது. அது ஒரு நாளில் எடுக்கிற அடையாளம் கிடையாது. நான் தான் சொல்கிறேனே, இதே தமிழ் தேசிய போராளி புலவர் கலியபெருமாள் வந்து அவர் பதிவு பண்ணுறார் ஒரு புத்தகத்தில், ilayaraja வந்து சாமானிய மக்கள்கிட்ட இருந்து அவங்க அண்ணன் மாதிரி இல்லை, ஒரு பொது உடைமைவாதியாக இருந்தார், இவர் அப்படி இல்லை அப்படின்னு எப்போ சொல்கிறாரு, எப்போ முடிவு பண்ணுறாரு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 17-18 வருஷத்துக்கு முன்னாடி முடிவு பண்ணுறாரு. அதை நான் சொல்ல வரேன். அந்த வகையில் இவர் வந்து இப்படியான ஒரு மனிதராக இருக்கிறார், உயர்ந்த மனோபாவம் கொண்டவராக இருக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பளிக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு உயர்ந்த மனோபாவம் இருந்திருக்கு. ஸோ அவங்கவுங்க நிலையிலிருந்து இந்த புறக்கணிப்பு நடந்திருக்கு.
ஓகே
அவங்களுக்கு வந்து அது சரின்னு சொல்ல முடியாது, ilayaraja செஞ்சது சரின்னு சொல்ல முடியாது. ஆனால் ilayaraja வந்து புறக்கணிக்கப்பட்டது சாதி அடிப்படையில் இருந்தால் கூட ஒடுக்கப்பட்ட மனிதர், ஒடுக்கப்பட்ட வகுப்புலேருந்து வந்தவர்ன்றதுக்காக மட்டும் கிடையாது, இடைநிலை வகுப்பை சார்ந்தவங்களும் இதான் நிலைமை, சரிங்களா? இன்னும் அதை தாண்டி பிராமணர் அல்லாதவர்கள் வந்துக்கு இதான் நிலைமை, இதுதான் உண்மை. இது காலங்காலமாக இருக்கிற ஒரு அநீதி தான் இது.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.